சன் டிவியிலேருந்து விஜய் டிவி வரைக்கும் சீரியல்கள் எல்லாமே ரொம்பவே ஃபேமஸாக டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா லாக்டவுன் சமயத்துல இருந்து சீரியல் மேலே இல்லத்தரசிகளுக்கு அதிக கவனம் வந்து இருக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த வகையில் இப்போது புது புது சீரியல்கள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அதுலேயும் பிரபல சீரியல் நடிகையான ஆலியா மானசா நடிக்கக்கூடிய சீரியல் டாப் ரேட்டிங்கில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. விக்ரம் தங்கையோட திருமண விவகாரத்தில் ஏற்பட்ட சில பிரச்சனைகளால் இப்போ சீரியல் ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. இப்போது இனியா அனைவரோட மத்தியிலும் ஒரு கெட்ட பேரை வந்து வாங்கியிருக்காங்க. விக்ரம் அவங்களுக்கு பக்கபலமாக இருக்கார். இந்த நிலையில் இப்போது இனியா சீரியல் விரைவில் ஒரு முடிவுக்கு வர இருக்கிறதா ஒரு வதந்தி பரவிட்டுருக்கு. ஆனால் இது சம்மந்தமாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் கிடைக்கல. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.